Cine Star நேர்களுக்கு வணக்கம். கீர்த்தி செட்டியோட ரொமான்ஸ் செய்ய மறுத்திருக்கிறார் பிரபல நடிகர். இப்படி ஒரு காரணமா என்று சொல்லி ரசிகர்கள் பலர் கருத்து வெளியிட்டு வர்றாங்க. அது தற்போது சமூக வலைத்தளங்கள்ல கூட பரவலாக பேசப்பட்டு வருது. அதை பற்றி தான் விரிவாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தென்னிந்திய சினிமாவின் அழகிய இளம் நடிகையான krithi shetty தெலுங்கில் விஜய் சேதுபதி நடிப்பில் வெளியான uppena என்ற திரைப்படத்தின் மூலமாக ஹீரோயினாக அறிமுகமானார். ஒரு படத்திலேயே பட்டி தொட்டி எங்கும் பிரபலமானார். இவருக்கென்றே தனி ரசிகர் கூட்டம் இருக்கின்றது என்றே கூறலாம். தற்போது கூட தமிழில் விக்னேஷ் சிவன் இயக்கத்தில் பிரதீப் ரங்கநாதன் நடிப்பில் உருவாகும் LIC படத்தில் ஹீரோயினாக நடிக்கிறார். மேலும் ஜெயம் ரவியின் ஜீனி படத்திலும் நடித்து வருகிறார். இந்நிலையில பேட்டியொன்றில் கலந்து கொண்டு பேசிய விஜய் சேதுபதி, தெலுங்கில் வெளியான uppena படத்தில் கீர்த்தி செட்டிக்கு தந்தையாக நடித்தேன். இந்த படத்திற்கு பின்பு நான் தமிழ் படத்தில் ஒப்பந்தமானேன். அந்த படத்தில் கீர்த்தி செட்டியை ஹீரோயினாக நடிக்க வைக்க படக்குழு திட்டமிட்டனர். இதை அறிந்த நான் உடனடியாக படக்குழுவிற்கு அழைத்து கீர்த்தி செட்டிக்கு அப்பாவாக நடித்து விட்டேன். அவர் எனக்கு மகள் போன்றவர். அவருடன் எனக்கு ரொமான்டிக்காக நடிக்க முடியாது. அதனால அவரை ஹீரோயினாக போட வேண்டாம் என்று சொன்னதாக விஜய் சேதுபதி கூறியிருக்கிறார். அதுதான் இதுதான் விஷயமான்ற மாதிரி தகவல் வழி வந்திருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இது போன்ற காணொலிகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள நம்ம Cine Star சேனலுடன் இணைந்திருங்கள். Thank you, bye.